வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பத்தில் இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க, இளம் தம்பதிகள். கணவன் வேலைக்கு போயிட்டு இருந்தார். ஒரு மாத கடைசி அவர்கிட்ட காசு கையிலலாம் இல்லை, செலவாகி போச்சு. ஒரு 50 ரூபா மட்டும்தான் இருந்தது. ஸோ அந்த 50 ரூபாய் வச்சுட்டு வெளியில் போயிட்டு வந்தால் எதுவும் செலவுக்கு ஆகாது, இன்னும் கொஞ்சம் காசு இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சார். சரி, மனைவிகிட்ட கேட்டால் மனைவி கொடுக்க மாட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு யோசித்தார். யோசித்து என்ன பண்ணார், அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பர்ஃப்யூம் அவர் வச்சுருந்தார். அந்த பர்ஃப்யூம் அந்த நோட்டில் நல்லா அடிச்சுட்டு அந்த இதை அவங்க மனைவி அவர் காப்பி கொடுக்குற நேரமாக காப்பி கொடுக்க வராங்க. அந்த நேரத்தை பார்த்து டக்குன்னு அந்த பக்கமாக சைடில் போடுறாரு. சைடில் போட்ட உடனே அந்த காப்பி கொடுக்குற அம்மா வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே அந்த நோட்டு இருக்குது. அப்படியே டக்குன்னு காப்பியை கொடுத்துட்டு கீழே உட்காந்து அப்படியே இது பண்ண மாதிரி தெரியாத மாதிரி அந்த நோட்டை எடுத்துடுறாங்க. அப்போ கணவர் என்னம்மா காலிலலாம் ஆசீர்வாதம் வந்து ஆசீர்வாதம் வாங்குற அப்படின்னு கேட்பார். இல்லைங்க, இப்போ தான் நான் ஒரு இதில் செய்தி பார்த்தேன், டெய்லி காலைல எழுந்ததும் கணவர் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொன்னாங்க, அதனால தான் அவன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெருமிதமாக இது பண்ணிட்டு அந்த காசை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது ஏற்கனவே பிளான் பண்ணி தான் வைப்பார் அந்த கணவர், அந்த நோட்டை போடுவார். கொண்டு போய் அவங்க ஒவ்வொரு நாளைக்கும் பணத்தை வந்து ஒவ்வொரு இடத்துல மாற்றி மாற்றி வச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா அவர் எங்கே ஒரே இடத்துல வச்சா தேடி கண்டுபிடிச்சிவாருன்ட்டு மாற்றி மாற்றி வைப்பாங்க சமையல் அறையில். அப்படி இது பண்ணும்போது ஒரு கரெக்டாக கணவர் வந்து அவங்க போயிட்டு போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க அவங்க வேலையாக வெளியில் துணி துவைக்கிற வேலையாக வெளியில் வந்துட்டாங்க. அந்த நேரத்தில் உள்ளே போனார், கிச்சன் போனார். இவருக்கு அடித்த பர்ஃப்யூம் தான் தெரியும் இல்லையா, அந்த பர்ஃப்யூம் அப்படியே மெதுவாக அந்த பர்ஃப்யூம் வாசனையை தேடிக்கிட்டே போகிறாரு, எங்கே இருக்குன்னு. ஒரு ஒரு டப்பாவாக கிட்டே போய் வந்து போகிறாரு. அப்படியே வராரு. வந்து பார்த்தா ஒரு பிளாஸ்டிக் டப்பா கிட்டே வரும்போது அந்த வாசனை வருது. ஆனால் அதில் பார்த்தா ஒரு 600 700 ரூவா, இந்த 550 ரூபாயோடு சேர்த்து இன்னும் ஒரு 600 700 ரூபாய்க்கு பணம் இருந்தது. அப்படியே அழகாக எடுத்துக்கிட்டு வெளியில் போயிட்டு ஜாலியாக செலவு பண்ணிட்டு வந்தார். அதாவது ஆண்கள் வந்து பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தாலும் ஆண்கள் வந்து அதை விட புத்தி கூர்மையாக இருந்து அந்த பணத்தை எப்படியா எடுக்கணும்னு எடுத்து செலவு பண்ணாங்க. அதனால் ஒரு கணவன் மனைவி புரிந்து கொண்டு வாழ்ந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. கணவனை ஏமாற்றுற மனைவியும் மனைவியை ஏமாற்றுற கணவன் இது பண்ணால் ஒருத்தர் ஒருத்தர் அப்போ அவங்க பணம் தான் அது. அந்த அம்மாவும் எடுத்து அந்த பணத்தை எதுக்கும் வீணாக செலவு பண்ண போகிறதில்ல, குடும்ப செலவு தான் பண்ணுவாங்க. இவர் எடுத்து போய் வீண் செலவு தான் பண்ணிட்டு வருவார். அது அப்போயே ஒரு 500 ரூவா கேட்குற இடத்துல ஒரு 100 ரூவா கொடுத்தா அவர் அதாவது போயிருப்பார். இப்போ 700 600 ரூபாயும் அவங்களுக்கு நஷ்டமாயிடுது. அதனால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து வாழ்ந்தால் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும்ன்றது அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.